வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று புயலை மையப்படுத்திய செய்திகள் ஒவ்வொரு இடங்களிலும் வந்து கொண்டிருக்கின்றன. மழையின் வீரியம் கூட மிக வேகமாக வீசிக்கொ மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இன்று இரவுக்குள் கரையை கடக்கும் என்று குறிப்பிட்டார்கள். இன்னும் மூன்று நான்கு நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்ற செய்திகள் வருகின்றன. சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சில மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதுபோல தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியும் இந்த மழையின் வீரியம் அதிகமாக இருக்கும் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகிறது. எனவே சொந்தங்களை பாதுகாப்பாக இருங்கள். தேவையில்லாமல் வெளியே செல்லக்கூடிய விடயங்களை தவிர்த்து விடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து சிறிது காலத்திற்கு அதை சமையல் செய்து சாப்பிடுவதற்கான களங்களை எடுங்கள். காரணம், மழையின் வீரியம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது என்பதுதான் பலரும் கணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. இந்த காணொலியில் என்ன விடயத்தை குறித்து பேசுவது அல்லது என்ன செய்தியை எடுத்து வைத்து கருத்துக்களை பரிமாறுவது, இந்த கேள்விகளோடு தான் இந்த காணொலியில் நான் அமர்ந்திருக்கின்றேன். இன்று சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய சில விடயங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதற்கு முன்பு சரத் பொன்சேகா பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார். அப்படி பேசுகின்ற பொழுதெல்லாம் சரத் பொன்சேகா என்ன விடயங்களை குறித்து பேசுகிறார் என்பதை உள்வாங்கி அது சார்ந்த கருத்துக்களை தொடர்ச்சியாக நான் எடுத்து வைத்து கொண்டிருந்தேன். நீங்களும் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இன்று சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து நாம் அனைவருமே உன்னிப்பாக பார்க்க வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய ஒரு கருத்தாக அமைந்திருக்கிறது. அது என்னவென்றால், சகோதரி ஒருவருடைய மரணத்தை மையப்படுத்திய ஒரு விடயம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்கத்தின் தொலைக்காட்சியில் பணியாற்றி கொண்டிருந்த சகோதரி ஒருவரை மிக கொடூரமான முறையில் சிங்கள இராணுவத்தினரை சார்ந்தவர்கள் அவரை அவமானப்படுத்தி கொன்றொழித்தார்கள். இந்த காணொலி அப்பொழுது பரவலாக சேனல் ஃபோர் என்கின்ற அந்த வலையொலி சார்பில் வெளியிடப்பட்டு அது உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறியது. அதுவரை தங்கள் முகத்தில் யோக்கியர்களாக முடிச்சூட்டி கொண்டிருந்தவர்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டன. சிங்கள இராணுவம் எவ்வளவு காட்டுமிராண்டித்தனங்களை செய்திருக்கிறது என்கின்ற விடயங்கள் உச்ச ஸ்துதியில் பேசக்கூடிய ஒரு களமாக மாறியது. இந்த சூழலில்தான் சகோதரி அவர்களுடைய மரணத்தை மையப்படுத்திய செய்திகளை குறித்து நாம் அதை குறித்து தேடுகின்ற பொழுது சிங்கள இராணுவம் செய்த ஒரு காட்டுமிராண்டித்தனம் அந்த சகோதரியின் உயிர் பறிப்பு என்கின்ற நிலையோடு அவைகள் நின்றுவிட்டன. ஆனால் இப்பொழுது சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள், அந்த சகோதரியை அழிப்பதற்கான களம் யார் எடுத்தார், அதற்கான ஒரு சூழலை உருவாக்கியது எந்த இராணுவ பிரமுகர், இதுபோன்ற பல விடயங்களுக்கு சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து பதிலை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். சரத் பொன்சேகா யாரை மையப்படுத்தி குறிப்பிடுகிறார் என்கின்ற பொழுது அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றார், கமல ஹெந்த விகார்னா என்கின்ற இராணுவத்தை சார்ந்த பிரதானி, அந்த பிரதானியின் முன்னேற்பாடுடன் தான், அவருடைய அனுமதியுடன் தான் தொலைக்காட்சியில் செய்திகளை வாசித்து கொண்டிருந்த அந்த சகோதரி கொலை செய்யப்பட்டார் என்கின்ற ஒரு அதிரடி செய்தியை வெளியே எடுத்து வைக்கிறார். அதுபோல சரணடைந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சுமார் ஒன்றரை லட்சம் பேருக்கு உணவளித்து அவர்களை காப்பாற்றுவதற்கான களங்களை நாங்கள் எடுத்தோம். ஆனால் இந்த அணியினர், அதாவது இந்த கமல விகந்தா அவர்களோட அந்த கமல அகந்தா அவர்களுடைய அந்த அணியை சார்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தை அழிப்பதற்கான களத்தை எடுத்தார்கள் என்றும் அதில் சகோதரியும் மாட்டிக்கொண்டார் என்கின்ற விடயமும் பதிவு செய்யப்படுகிறது. அதுபோல சரணடைந்த பலரையும் அழித்ததில் இவருக்கு முக்கிய பங்குண்டு என்கின்ற ஒரு கருத்தும் எடுத்து வைக்கப்படுகிறது. அதுபோல இன்னொரு இராணுவ தளபதியும் இதுபோன்ற ஒரு அட்டூழியத்தை செய்ததும் அவரை எதிர்த்து மஹிந்த ராஜபக்சேயிடம் புகார் அளித்த பொழுது மஹிந்த ராஜபக்சே அவருக்கு பதவி உயர்வை கொடுத்து சரத்து பொன்சேகாவை பதவியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார் என்கின்ற குமுறலையும் எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படியென்றால் தமிழ் இனத்தை அழிப்பதற்கு எவ்வளவு சூத்திரங்களை இந்த இலங்கை ஆட்சியாளர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது சரத்து பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் மிக கொஞ்சமாகத்தான் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. மறைக்கப்பட்ட பக்கங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதைத்தான் அவருடைய ஒவ்வொரு விடயமும் நமக்கு உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துமா என்பதை விட மனதை அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம்.
ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற வேட்கையில் காட்டு மிராண்டிகள் ஒன்றிணைந்து நடத்திய இந்த காட்டு தர்பார் இன்று வரை மனதுக்குள் ரணத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதில் ஒரு சிலர் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை அழிக்க வேண்டுமென்று அப்பாவி தமிழர்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது பாரதி சொல்வது போல நெஞ்சி பொறுக்குதில்லையே, இந்த நிலைகெட்ட மனிதரை நினைக்கும் பொழுது நெஞ்சி பொறுக்குதில்லையே என்ற கருத்தை தான் பதிவிட வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் இந்த வழக்கின், அதாவது இந்த சகோதரியை கொலை செய்த விடயத்தில் மகிந்தாவை கூட கைது செய்து விசாரிக்கலாம் என்று சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கிறார். இந்த ஆட்சியாளர்கள் மகிந்தாவை கைது செய்து இது குறித்த விசாரணையை மேற்கொள்வார்களாக, அல்லது அழிந்தது தமிழர்கள் தானே, அவர்கள் அழிந்துவிட்டு போகட்டும், அதற்கு ஏன் நாம் ஒரு பதினாறு ஆண்டுகள் கழித்து அதற்கு ஏன் நாம் ஒரு ஆடம்பரத்தையும் ஒரு ஆதாரத்தையும் கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்கின்ற கேள்விகளை ஆட்சியாளர்கள் மனதிற்குள் எழுப்பிக் கொண்டு மகிந்த ராஜபக்சேவை தப்பிக்க வைப்பதற்கான களத்தை எடுப்பார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அந்த இறுதி நிலையில் இந்த இராணுவத்தை சார்ந்தவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நம் மனதிற்குள் வேதனையை தருகிறது என்பதை விட அந்த நிலையை நினைத்து பார்க்கின்ற பொழுது அந்த சகோதரர்கள், அந்த சகோதரிகள் எவ்வளவு துடித்திருப்பார்கள் என்கின்ற எண்ணம்தான் மனதிற்குள் தோன்றி மறைகின்றன. காலம் எப்பொழுதும் உண்மைக்கான பரிசை கொடுப்பதற்கு தவறுவதில்லை. மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் தமிழினத்திற்கு செய்த அந்த கொடூரத்திற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பதற்கு காலம் கண்டிப்பாக அதற்கான ஒரு களத்தை உருவாக்கும். நன்றியுடன் இன்பா.